பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. செக்கரியா தீர்க்கதரிசி புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் 9, இறைவார்த்தை 9. மகளே சீயோன், மகிழ்ந்து களிகூறு. மகளே எருசலேம், ஆர்ப்பரி. இதோ உன் அரசர் உன்னிடம் வருகிறார். அவர் நீதியுள்ளவர், வெற்றி வேந்தர், எளிமையுள்ளவர், கழுதையின் மேல், கழுதை குட்டியாகிய மறியின் மேல் ஏறி வருகிறவர். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. இந்த காலை பொழுதிலே எங்களை ஆசீர்வதிக்க எங்களோடு கூட கடந்து வந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் சுவாமி. ஆண்டவரே, இந்த புனித வாரத்திற்குள் அடியெடுத்து வைக்க எங்களுக்கு உதவி செய்திருப்பதற்காக உமக்கு நன்றி. ஆண்டவரே, கடந்த நாட்களிலெல்லாம் உபவாசம் இருந்து ஜெபித்து உமது திரு சமூகத்தில் அமர்ந்து உமது பெயரை போற்றி புகழ்ந்து ஆண்டவரே உமது கரத்தில் இருந்து அநேக அற்புதங்களையும் பெற்று கொண்டோமே அப்பா. இந்த நாளிலும் கூட ஆண்டவரே, வலிமை மிக்க வீரரை போல் எங்கள் நடுவிலே இருக்கிறவரே உம்மை ஆராதிக்கின்றோம். இரவு நேரத்திலே கண் விழித்து எங்களை பாதுகாத்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இஸ்ரவேல் மக்கள் அனைவரும் ஒன்று கூடி ஓசானா என்று சொல்லி பாடல் பாடி உம்மை வரவேற்று ஆண்டவரே, நீர் போகக்கூடிய பாதையை அறியாமல் அவர்கள் இருந்த பொழுதும் வெற்றி முழக்கத்தோடு எருசலேமுக்குள் அடியெடுத்து வைத்தீரே. அதே போல் அனுதினமும் எங்களுடைய வாழ்க்கையிலே வெற்றி முழக்கத்தோடு கடந்து வருகிறீரே சுவாமி. அதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. நீரே எங்களுக்கு தாயாக தகப்பனாக இருக்கின்றீர். எங்களை தள்ளி விடாதபடி எங்களை தூக்கி நிறுத்தக்கூடிய தெய்வமாக இருக்கின்றீர். எங்களை விட்டு வழி விலகாதபடி அணு தினமும் தகப்பனே எங்களுக்கு விடுதலையை கட்டளையிட்டு உமது வாக்குறுதியை நிறைவேற்றுவதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, ஒவ்வொரு நாளும் எங்களுடைய கூக்குரலுக்கு செவி கொடுக்கின்றீர். செக்கேரியா 10வது அதிகாரம் 6வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, நானே அவர்களுடைய கடவுளாகிய ஆண்டவர், நான் அவர்களின் மன்றாட்டுக்கு மறுமொழி அளிப்பேன் என்று வாக்கு கூறி ஒவ்வொரு நாளும் எங்களுடைய மன்றாட்டுக்கு மறுமொழி தருகிறவரே உம்மை ஆராதிக்கின்றோம். ஆண்டவரே, பெருமை மிக்க தெய்வமாய் எங்களோடு கூட இருக்கின்றவரே உமக்கு மட்டுமே நன்றி செலுத்துகின்றோம். கடந்து வந்த பாதைகளை பார்க்கின்றோம். ஆண்டவரே, நாங்கள் மகிழ்ந்து களி கூறக்கூடிய நல்ல இதயத்தை கொடுத்து இருக்கின்றீர். மகிழ்ச்சியோடு வாழக்கூடிய பாக்கியத்தை தந்திருக்கின்றீர். தவறி விழுந்து விடாதபடி நடக்கக்கூடிய ஆற்றலையும் வல்லமையும் கொடுத்து இருக்கின்றீர். சுவை மிக்க உமது பரிசுத்த இரத்தத்தினால் எங்களை கழுவி சுத்திகரிக்கின்றீர். ஆண்டவரே, உமக்கு எதிராக பாவம் செய்திருக்கின்றோம்.
உமது சாயலாக படைக்கப்பட்டு இருக்கக்கூடிய குருக்களுக்கு எதிராக பாவம் செய்திருக்கின்றோம். உம்மால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அநேக நபர்களுக்கு எதிராக பேசி குற்றம் புரிந்து இருக்கின்றோம். அருள் சகோதரி சகோதரிகளுக்கு எதிராக நாங்கள் பேசி இருக்கின்றோம். அருள் சகோதரர்களுக்கு எதிராக நாங்கள் எங்களுடைய கோப அனலை தீட்டி இருக்கின்றோம். ஆண்டவரே, ஆயர்களுக்கு எதிராக பேசி இருக்கின்றோம். திருச்சபைக்கு எதிராக பேசி இருக்கின்றோம். அந்த தருணத்திற்காக மன்னிப்பு கேட்டு ஜெபிக்கிறோம் சுவாமி. இந்த அருமையான நேரத்திலே உமது பரிசுத்த ரத்தம் எங்கள் மீது ஊற்றப்படுவதாக. உமது பரிசுத்த இரத்தத்தினால் எங்களை கழுவுவீராக. உமக்கு எதிராக செய்த குற்றங்களுக்காக மன்னிப்பு கேட்டு ஜெபிக்கிறோம் அப்பா. மனம் வருந்தி மனம் திருந்தி உம்மை நோக்கி வந்திருக்கின்றோம். எங்கள் மீது மனம் இறங்குவீராக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நாங்கள் அனைவரும் தேவதாரு மரம் போல் செழித்து வளரவும் எங்களை சுற்றிலும் எங்களுடைய பிள்ளைகள் ஒலிவ கன்றுகளைப் போல் இருக்கக்கூடிய பாக்கியத்தையும் வல்லமையும் கொடுப்பீராக. ஏனென்றால் ஓசானா பாடக்கூடிய கூட்டத்தோடு நாங்கள் இருந்து உமக்காக காத்திருந்து, நீர் தரக்கூடிய மீட்பிற்காக காத்திருந்து, நீர் தரக்கூடிய அருளுக்காக காத்திருந்து ஒவ்வொரு நாளும் தகப்பனே அதை பெற்றுக்கொண்டு இருக்கின்றோம். வலிமையோடு நாங்கள் வலிமையோடு இல்லாமல் வலுவற்றவர்களாக இருந்த பொழுது நீர் எங்கள் மீது இரக்கம் கொண்டு எங்களை ஆசீர்வதித்து வலுவின்மையிலே எங்களை உயர்த்தி இருக்கின்றீர். நாங்கள் பெருமை பாராட்டாதபடி வாழும்படியாக நீர் எங்களுக்கு பெருமையாக இருந்திருக்கின்றீர். தடைகளை எடுத்து மாற்றி இருக்கின்றவரே உமக்கு நன்றி அப்பா. இந்த நேரத்திலே தகப்பனே, நாங்கள் அனைவரும் உமது பெயரை சொல்லி நாங்கள் ஜெபிக்கின்றோம். திருத்தூதர் பணிகள் 2வது அதிகாரம் 21வது வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது. ஆண்டவரின் திருப்பெயரை சொல்லி வேண்டுவோர் யாவரும் தப்பி பிழைப்பர் என்றும். ஆம் தகப்பனே, உமது திருப்பெயரில் மகிமை உண்டு, உமது திருப்பெயரிலே மாட்சிமை உண்டு, உமது திருப்பெயரிலே ஆசீர்வாதம் உண்டு. உமது திருப்பெயர் எப்பொழுதும் எங்களுக்கு ஒரு பலனாக இருக்கின்றது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இதுவரை நாங்கள் தவறி இருந்தாலும் இனி தவறி விழுந்து விடாதபடி வாழக்கூடிய பாக்கியத்தையும் வல்லமையும் கொடுப்பீராக. அன்பு மகனாக மகளாக மாற்றிடுவீராக. ஆண்டவரே, நாங்கள் இந்த உலகத்தில் வாழக்கூடிய நாட்கள் மிகவும் குறைவு என்பதை அறிந்திருக்கின்றோம். வாழக்கூடிய நாட்களிலே பரிசுத்தமாய் இருந்து நீர் விரும்பக்கூடிய அந்த பரிசுத்தத்தை பெற்றுக்கொண்டு தாழ்ச்சியோடும் மன உருக்கத்தோடும் உம்மை நாடி தேடி வந்து ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய பிள்ளையாய் மாறிவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, இந்த நேரத்திலும் எங்களுடைய ஆவியை உமது கரத்தில் ஒப்புக் கொடுக்கின்றோம். எங்களுடைய வல்லமையை ஒப்புக் கொடுத்து செபிக்கிறோம் அப்பா. எங்களுடைய வல்லமையில் உமது வல்லமை வெளிப்படுவதாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, அநேக பிள்ளைகள் எங்களோடு இணைந்து ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களே, ஒவ்வொரு நாளும் தகப்பனே அவர்களுடைய ஜெபத்தை கேட்டு நீர் பதில் கொடுக்கின்றீர், அவர்களை ஆசீர்வதிக்கின்றீர். ஒருவேளை அவர்கள் தவறு செய்திருந்தாலும் உமது பரிசுத்த இரத்தத்தினால் அவர்களை மன்னிப்பீராக.
1 யோவான் 1வது அதிகாரம் 7வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, இயேசுவின் இரத்தம் சகல பாவங்களில் இருந்தும் விடுதலை கொடுக்கும் என்கின்ற வார்த்தையின்படி பிள்ளைகளை மன்னித்து நோய்வாய்ப்பட்டு இருக்கிறவர்களை தொட்டு குணமாக்கிடுவீராக. ஆண்டவரே, இறை பற்றும் இறை அச்சத்தோடும் நடக்கக்கூடிய பிள்ளைகளாய் மாறுவார்களாக. ஏனென்றால் நீர் அவர்களை கைவிடாத தெய்வம். உமக்கு அஞ்சி வாழக்கூடிய பிள்ளைகளை நீர் உயர்த்துகின்றீர். அவர்களுக்கு எதிராக எந்த ஒரு மனிதரும் எழுந்து விடாதபடி அவர்களை பாதுகாக்கின்றீர். தகப்பனே, இந்த நாளிலும் திருமண தடைகள் மாறுவனவாக. ஆண்டவரே, எனக்கு ஒரு குழந்தை கிடைத்தால் நான் ஆசீர்வதிக்கப்பட்டவளாய் இருப்பேனே என்று சொல்லி கண்ணீர் விட்டு குழந்தை பாக்கியத்திற்காக ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகளுடைய கற்பத்தின் கனி ஆசீர்வதிப்பீராக. ஐயோ, கேன்சர் நோயின் எனக்கு வந்துவிட்டதே, இந்த நோயினால் பாதிக்கப்பட்டு இருக்கின்றேனே, இந்த நோயில் இருந்து எனக்கு விடுதலை கிடைக்குமா என்று சொல்லி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, கேன்சர் நோயிலிருந்து விடுதலை பெற ஜெபித்துக் கொண்டு இருக்கக்கூடிய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் கருணை கண் பார்ப்பீராக. கேன்சர் கிருமிகள் முழுவதும் அழிக்கப்பட்டு அந்த இடத்திலே உமது பரிசுத்த ரத்தம் ஊற்றப்பட்டு ஒவ்வொரு நாளும் தகப்பனே பரிசுத்தம் அடையக்கூடிய பாக்கியத்தையும் வல்லமையும் கொடுப்பீராக. எபிரேயர் 12:12 சொல்லப்பட்டு இருக்கின்றது, தளர்ந்து போன கைகளை திடப்படுத்துங்கள், தள்ளாடும் முழங்கால்களை உறுதிப்படுத்துங்கள் என்று. ஆம் தகப்பனே, நீர் எங்களை பரிசுத்த ஆவியின் வல்லமையால் உறுதிப்படுத்தக்கூடிய வேளையிலே எந்த சூழ்நிலையிலும் நாங்கள் தள்ளாடப்பட மாட்டோம் ஆண்டவரே. எங்களுடைய முழங்கால்கள் உறுதிப்படும் அப்பா. நீர் எங்களுக்கு புயமாக இருக்கின்றீர். அனுதினமும் எங்களை தூக்கி சுமக்கக்கூடிய தெய்வமாக இருக்கின்றீர். பிள்ளைகளுடைய வேண்டுதலை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஒவ்வொரு பிள்ளைகளுடைய குரலை ஒப்புக் கொடுக்கின்றேன். நீரே அவர்களுக்கு வாழ்வும் வாழ்க்கையுமாக இருக்கின்றீர். நேர்மையுள்ள தெய்வமாக இருக்கின்றீர். மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றுக் கொண்டு இருக்கிறவர்களை தொடுவீராக. நோய்வாய்ப்பட்டு வேதனையோடு இருக்கிறவர்களை தொடுவீராக. கண்ணீரை அகற்றி இந்த நாளிலே பலப்படுத்திட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. பிள்ளைகளுக்கு நீரே தாயும் தகப்பனுமாய் இருந்து அவர்களை நீர் ஆசீர்வதித்து ஒவ்வொரு நாளும் திடப்படுத்திட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. இந்த நேரத்திலும் கூட நேற்றும் இன்றும் மரித்த ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். யாதுமறியாத ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். மறக்கப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம். அவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் நோக்கி ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இந்த அருமையான நாளிலே நேரத்திலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக.
உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் அன்பு தாயே, இந்த நாளிலே உமது அன்பு பிள்ளைகளாய எங்களுக்காக பரிந்து பேசி விண்ணக ஆசீர்வாதத்தை பெற்றுத்தர வேண்டுமாயும், நாங்கள் ஒவ்வொரு நாளும் உமது மகனோடு பயணிக்கக்கூடிய பாக்கியத்தையும் தர வேண்டுமாயும் ஜெபிக்கிறோம் தாயே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தருடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசு ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக எப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா சுதன் பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.